ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் நோய் குணமாக எளிய பரிகாரம். எளிய பரிகாரங்கிறத விட ஒரு மனசுக்கு வந்து ஒரு தைரியத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். கோச்சாரம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலை, அந்த எந்த ராசிக்காரங்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு 35 வயதிற்கு மேற்பட்ட எல்லோருக்கும் ஒரு தன்னை அறியாமல் ஒரு மனசில் வந்து ஒரு பயம் இருக்குது. அது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயமாகவோ அல்லது கடன், வேலை இதே போல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு பெரிய நெருக்கடி, பயம், அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. மனசுக்குள்ளார வந்து இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க. அதில் வந்து ஒரு 40-50 வயதிற்கு கடந்தவங்க வந்து உடல் ஆரோக்கியம் வந்து மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா இந்த கோச்சார நிலை கிரகங்கள் தான். இந்த கடன், நோய் இதை போல் விஷயங்களை குறிக்காட்டுபவர் வந்து வீடு சொல்லுவோம், ஆறாம் வீடு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் கடந்து வேறு விஷயம்லாம் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து சனீஸ்வர பகவான் வந்து பொறுப்பேற்றுக்கிறார். சனியை போலவே செயல்படக்கூடிய ராகு பகவானும் பொறுப்பேற்றுக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் பலமாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. பலமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்களை ஒருத்தங்க நெருங்கி இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஒரு சங்கடங்கள் இருக்கும். அது அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் வந்து சொல்லும். வேலையில் சங்கடம் இருக்கா, தொழிலில் சங்கடம் இருக்கா, ஆரோக்கியத்தில் சங்கடம் இருக்கா, கடனால் சங்கடம் இருக்கா, ஆயுள் பயம், கண்டம் ஏதாச்சும் ஏற்பட்டுருமோ, நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்திம காலத்தில் இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு உயிர் பயம்லாம் நிறையா பேருக்கு இருக்கும். இதை எல்லாமே வந்து போக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சில எளிய நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய உகந்த எல்லாராலையுமே செய்யக்கூடிய பரிகாரமாக இதை எடுத்துக்கலாம். பரிகாரம்னு கிடையாது, நம்ம வந்து இதை செயல்முறைப்படுத்தணும். இந்த பாதிப்பு இல்லை இருக்குது எல்லாமே இருக்கிறவங்களா இருந்தாலும் எந்த வகையில் இருந்தாலும் எல்லாரும் வந்து இதை வந்து கடைபிடிக்கலாம். முதல்ல வந்து நடக்கிறது, உடல் உழைப்பு தருவது, நடப்பது, இதெல்லாம் வந்து செய்யக்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து திருப்தி கிடைக்கும். அதிகப்படியாக பேராசை இல்லாமல் இருப்பது. பேராசை அப்படிங்கிறத தாண்டி பேராசையெல்லாம் விட்டுருங்க.
அதிகப்படியான உணவு, உறக்கம், இது ரெண்டும் இல்லாமல் இருக்கிறது. அப்போ உணவு உறக்கத்தை குறைத்து கொண்டு அதிகப்படியாக இல்லாமல் நார்மலாக நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் எடுத்துக்கிட்டு உடல் உழைப்பை ஓரளவு தரணும், நடக்கணும். இது எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறோம் அப்படின்னாலும் இதேமாரி செஞ்சிட்ருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு பாத யாத்திரை மாதிரி போகலாம். தனியாக போகணும், தனிமையில் போகணும். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஓரளவுக்கு வந்து கூட்டமாக செய்கிறது கிடையாது, தனிமையில் போகணும். முடிந்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கூட தனித்தனியாக வந்து இதை செய்யறதுக்கான விஷயமா வச்சுக்கணும். இப்போ குடும்ப உறுப்பினர்களோட தனித்தனியாக செய்யணும் அப்படிங்குள்ள ஒரு யாத்திரை போகிறோம், அதேமாதிரி வாய்ப்பு இல்லை. சனி ஞாயிறு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லை லீவு கிடைக்குது, லீவு போட முடியும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாட்கள் லீவு போட முடியும் அப்படின்னா தல யாத்திரையாக போங்க. அதுவும் மலை மேல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு, இப்போ திருப்பதி சொல்கிறோம் இல்லையா, திருப்பதிக்கு, பழனிக்கு, இதே போல் உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் எங்கே இருக்குதோ அந்த அருகாமையில் இருக்கிற கோயிலுக்கு வந்து நடந்து போங்க. வேகமாகவே போகக்கூடாது, வேகமே வேணாம். அதற்காக ஒரு பிளானை வந்து ஏற்படுத்திவாங்க, பிளான் போட்டுவாங்க. அவசர அவசரமாக போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு அருகாமையில் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது, போகிறதுக்கு 25 கிலோமீட்டர், வரத்துக்கு 25 கிலோமீட்டர் அப்படின்னா அந்த 25 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு வந்து 2 நாள் ப்ரோக்ராமாக மாற்றிக்கணும். போகிறதுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் போகிறதுக்கு ஒரு நாள் நடந்து போவோம், சாமியை கும்பிட்டு அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வந்து ஒரு நாள் நடந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி, அதே போல் வந்து மலை மேல் இருக்கிற ஆலயங்களுக்கு போங்க. அவரவர்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு வரணும். முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்காமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்முடைய முன்னோர்கள், அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டு பிரிந்தவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள், அவர்களுக்கான கடமைகள், திதி திவசம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கான நினைவு நாளை வந்து கண்டிப்பாக கொண்டாடுங்க. அமாவாசை காலங்களில் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு காகத்துக்கு அன்னம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அதையும் தாண்டி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதிலிருந்து வரக்கூடிய 6வது நட்சத்திரம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க.
அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரம் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் வந்து உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் மாதத்திற்கு ஒரு முறை வரும். அந்த நாளில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை குறிப்பிடக்கூடிய சாமியை போய் நீங்கள் வந்து வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் உபாதைகள், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, ஒரு பயம் இருக்கிறது, மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே போல் இருக்கிறதெல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு மன தெளிவு கிடைக்கும். மனசு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும், மனம் தெளிவு வரும். நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அதுலேருந்து மெல்ல மீண்டு வெளியே வந்துடுவீங்க. அப்போ இதே போல் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவரவர்களுடைய ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியது அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம். இந்த 3 நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் அஸ்வினி. உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் மகம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் மூலம். இதேமாதிரி இந்த 3 நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வந்தது அப்படின்னா அந்த நட்சத்திரம் வரும் நாளில் நட்சத்திரத்தின் அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கா தேவியை போய் நீங்கள் வந்து வழிபட, அந்த நாளில் வந்து போய் நீங்கள் துர்க்கையை வழிபடு வர உங்களுக்கான பலன் வந்து நல்லபடியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் துர்க்கைக்கே உண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து உளுந்து வடையை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சி எல்லாருக்கும் தானம் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். அப்போ அந்தந்த தேவதைகளுக்கான ஒரு உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவையும் அந்த தேவதைகளுக்கு படைத்துட்டு பூஜை செஞ்சு வணங்கிட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு அந்த பிரசாதத்தை நீங்களும் சாப்பிட, அதே போல் தொடர்ந்து செஞ்சிட்டு வர உங்களுக்கு உள்ள ஆயுள் பயம், மனத்தில் இருக்கக்கூடிய கண்டம், அதே போல் பயம், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நோயிலிருந்து நல்லபடியாக மீண்டு வருவீங்க. இது வந்து இந்த 3 நட்சத்திரங்கள் ஆறாவது நட்சத்திரம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக பரணி, பூரம், பூராடம் வந்தது அப்படின்னா இதே இதுதான். இந்த நட்சத்திரங்களின் அதிதேவதையான சிவன், சிவபெருமானை வணங்கணும். சுண்டல் தான் இதற்கான நெய்வேத்தியமாக படைக்கக்கூடியது வந்து சுண்டல். இந்த சுண்டலை வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு வச்சு படைச்சிட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு வர உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திலிருந்து, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரம் வந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ஆஞ்சநேயர். நெய்வேத்தியம் செய்ய வேண்டியது வந்து புளியோதரை. இந்த புளியோதரையை நைவேத்தியம் செஞ்சுட்டு ஆஞ்சநேயரை வழிபட்டு அவர்களுக்கு வந்து ஒரு பூஜையை செஞ்சுட்டு இந்த புளியோதரையை வந்து எல்லோருக்கும் பிரசாதமாக விநியோகம் பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பயம் நீங்கும், நோய் தொந்தரவுலேருந்து விரைவில் மீண்டு வருவீங்க. இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் வந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர். நெய்வேத்தியமாக படைக்க வேண்டியது வந்து தட்டைப்பயிறு. இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரம் வந்தது அப்படின்னா வணங்க வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. நெய்வேத்தியமாக படைக்க வேண்டியது வந்து சக்கரை பொங்கல். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருந்து ஆறாவது நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியாக இந்த நட்சத்திரம் வந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவன். பிரசாதமாக அபிஷேகமாக செய்யக்கூடியது வந்து தேன். தேனுக்கு அபிஷேகத்துக்கு தேன் கொடுத்துட்டு நெய்வேத்தியமாக தேன் வச்சு படைச்சிட்டு அந்த தேனை வந்து எல்லாருக்கும் பிரசாதமாகவும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்றது வந்து உங்களுக்கான ஒரு நன்மையை தரும். அடுத்தபடியாக உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் வந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து வராகி. நெய்வேத்தியமாக படைக்க வேண்டியது வந்து மாதுளை பழம். மாதுளையை வந்து பழமாக வைக்கணும். மாதுளையை வந்து உதிர்த்து அந்த மாதுளை பற்கள் அந்த இதை மட்டும் நீங்கள் உதிர்த்து வச்சுட்டு வராகி தேவியை பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி இந்த மாதுளையை நெய்வேத்தியம் வச்சு படைச்சி வழிபட்டுட்டு இந்த மாதுளையை அங்கே வர்றவங்களுக்கு வந்து பிரசாதமாகவும் கொடுத்துட்டு நீங்களும் இந்த பிரசாதத்தை எடுத்துக்கக்குள்ள உங்களுக்கான நோய் உபாதையிலிருந்து விரைந்து விடுபடுவீர்கள். பயம் நீங்கிடும். ஆயுள் பயம், எந்த பயமாக இருந்தாலும் மன தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடும். அடுத்தபடியாக உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகன். நெய்வேத்தியம் செய்ய வேண்டியது வந்து பால். பால் அபிஷேகத்தையும் கொடுத்துட்டு பாலை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பாலை வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் தான் கொடுத்துட்டு நீங்களும் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கும் போது உங்களுக்கான மன பயம், நோய் நொடியிலிருந்து விரைவில் மீண்டு வெளியே வருவீங்க. இது வந்து பெருசாக கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு செயல் இல்லையா? ரொம்ப கஷ்டம் கிடையாது. மாதத்தில் ஒரு நாள் அந்த நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திர நாளில் கோயிலுக்கு போயிட்டு பூஜை செஞ்சுட்டு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு வணங்கிட்டு வரணும், அவ்வளோதான். இரண்டாவதாக, உங்களுக்கு எப்போல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போல்லாம் லீவு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க. நடந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அருகாமையில் இருக்கிற கோயிலுக்கு நித்தம் நிதானமாக நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. இதில் 2 பேர் 3 பேர்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது. நிதானமாக, ரொம்ப நிதானமாக பொறுமையாக நீங்கள் நடக்க போகணும். வேக வேகமாக நடக்கக்கூடாது. நிதானமாக நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. உடல் உழைப்பு, சின்ன சின்னதாக ஏதாச்சும் வேலை இருந்ததுன்னா அந்த வேலையெல்லாம் செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போக முடியலன்னா போகிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா ஒரு சங்கல்பம் அமைச்சு எடுத்துக்கங்க. எப்போது எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ வந்து கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டிலேயே இருக்கிற பூஜை அறையில் ஏதாவது ஒரு ரூபா வந்து நாணயத்தை வந்து முடிச்சு வச்சு உங்களுடைய கோயிலுக்கு வர்றதுக்கான ஒரு அனுமதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிசாமிக்கிட்டே வந்து வேண்டிக்கிட்டு காசு முடிச்சு வச்சு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுடைய குலதெய்வம் ஏற்படுத்தி தரும். இது எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வந்து அனைத்து வகையான நோய் நொடியிலிருந்து விடுபடுறது, மன பயம், எல்லா இதுலேருந்தும் நீங்கள் வந்து மீண்டு வெளியே வருவீங்க. செஞ்சு பாருங்கள். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.